இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, சார் சாப்பிட்றது எப்படின்னு சொன்னீங்க, ஆனால் அந்த சைவம் சாப்பிட்றதா அசைவம் சாப்பிட்றதான்றதுல ஒரு குழப்பம் இருக்கே. சைவம் நல்லதா அசைவம் நல்லதா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிஃபிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இதை சாப்பிட்டாலும் சில ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அதை சாப்பிட்டாலும் சில ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். எல்லாத்தையும் ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா நீங்கள் எதை வேணாலும் சாப்பிட்லாம், உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. ஆனால் அந்தந்த ஏஜுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. சுகர்னால் நீங்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் சாப்பிடுங்க அப்படின்றது ஒரு பாயிண்ட். சயின்டிஃபிக்கலாக இதுதான் சொல்லுது. நம்ம ஆளுங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மனிதன், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த உயிர் சக்தி கர்மாவில் வந்து நம்ம உடம்புல உயிர் அப்படிங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வழியாக எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் வெரி இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்குது, மீட்டிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த மீட்டிங் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் சில இடங்கள்ல இருக்குது. சரி, அதில் முக்கியமான மூணு மீட்டிங் பாயிண்ட்டை இப்போ பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து மூலாதாரம் சொல்லுவாங்க, சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுக்தி. நம்ம உடல்ல முதுகெலும்பு வழியா கடைசியாக முதுகெலும்பு அப்படி வளைஞ்சு ஒரு கூரா ஒரு இடத்துல முடியும். நீங்கள் இன்டர்நெட்லாம் போயிட்டு ஹியூமன் அனாட்டமின்னு போட்டிங்க அப்படின்னா அந்த முதுகெலும்பு கடைசியாக ஒரு கூர்மையாக ஒரு இடத்துல முடியும். அந்த இடத்துக்கு பேர் மூலாதாரம்னு சொல்கிறோம். அதுக்கு கொஞ்சம் மேலே வந்தோம் அப்படின்னா அந்த பாயிண்ட்டை ஜங்ஷன் பாயிண்ட் என்னன்னு சொல்கிறோம்னா சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்கிறோம். அது கொஞ்சம் தாண்டி இந்த தொப்புள் தொப்புள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கீழே கொஞ்சம் ஒரு இன்ச்சு கீழே அந்த இடத்து நேரம் என்ன சொல்கிறோம்னா மணிப்பூரகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இந்த தொண்டை, இந்த தொண்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா விசுக்தின்னு சொல்கிறோம். இதுக்கு நடுவில் சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு முக்கியமான மூணு பாயிண்ட் என்ன அப்படின்னா விசுக்தி, மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம்.
பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீ எதை வேணாலும் சாப்பிடு, மனுஷனை தவிர எதை வேணாலும் சாப்பிடு, ஆனால் அதனுடைய ரத்தத்தை சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான், சிம்பிள் பாயிண்ட். ஆனால் நம்ம தமிழர்கள் அதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்மளுடைய கோட்பாடு என்னென்னா எதை வேணாலும் சாப்பிடலாம். இப்போ மன்னர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக சண்டை போடணும். அவங்க போய் வெறும் வெஜிடபிளை வந்து சாப்பிட்டு சண்டை போட முடியுமா? முடியாது. அதே முனிவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதுவுமே பண்ணாமல் சும்மா உக்காந்துருக்கணும். அவங்க நான் வெஜிடேரியனை சாப்பிட்டோம்னா நார்மலாக என்ன ஆகும், நான் வெஜிடேரியன் சாப்பிட்டோம்னா அப்படி பரபரப்பாகவே இருக்கும், மைண்டு ஒரு ரெஸ்ட்லெஸ் ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ அந்த ராஜாக்கள்லாம் போயிட்டு, சார் கன்ஃபியூஷனாக இருக்க, என்ன பண்ணலாம் குரு நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் சைவம் சாப்பிடணுமா அசைவம் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குருங்கிட்ட கேட்டாங்க. அப்போது அவங்க சில விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டு சொன்னாங்க. ஸோ அதை புரிஞ்சிக்கிறதுக்கு தான் நம்ம இதை பார்க்குறோம். என்ன அப்படின்னா மூணு முக்கியமான பாயிண்ட். ஒன்று சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் அண்ட் விசுக்தி. இந்த சுவாதிஷ்டானத்தை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிரம்மான்னு சொல்கிறோம். மணிப்பூரகம், இந்த தொப்புள் கொடிக்கு பக்கத்தில் இடம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது மணிப்பூரகம், இது விஷ்ணுன்னு சொல்கிறோம். அடுத்தது தொண்டைக்குழி, இந்த இடம், இது என்னன்னு சொல்றோம்னா விசுத்தி அல்லது சிவன்னு சொல்றோம். இந்த பிரம்மா சுவாதிஷ்டானம் ஏன் பிரம்மா அப்படின்னா, குழந்தை பிறப்பதற்கு தேவையான அறிவு, இன்டெலிஜென்ஸு எப்படி உருவாகுது? நம்மளுடைய பிறப்பு உறுப்புல இருந்து உருவாகுது. அதை தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா பிரம்மா. ஏன்னா அது ஒரு ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ். அதனால் அது அதன் மூலமாக தான் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது. ஒரு குழந்தை அப்படி தானே உருவாகுது. இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ற பாயிண்ட் எது அப்படின்னா இந்த சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டானத்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு குழந்தைக்கு உண்டான வேலைகள் அங்கே தான் நடக்கும். அது மிகப்பெரிய ஒரு வேலை. அதனால என்ன ஆகும், அந்த இடத்துல சக்தி குழுமி இருக்கு, ஒரு இடத்துல போய் ஜாயின் ஆயிருக்கு. அந்த இடம் ரொம்ப மைன்யூட்டான பாயிண்ட். நம்ம இன்னும் சொல்ல போனோம்னா இந்த சுவாதிஷ்டானத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. விந்து விந்தணுன்னு சொல்றோம். இந்த விந்து அணுவை நம்ம வந்து பிரம்மான்னு வச்சுக்கலாம். விந்து அணுவுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இல்ல டிஎன்ஏ இருக்கு. இந்த டிஎன்ஏவை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா சரஸ்வதின்னு சொல்லலாம்.
சரஸ்வதின்னு சொல்லலாம். ஏன்னா உடல் உருவாவதற்கு விந்தணு வேணும். அம்மாவனுடைய ஒரு இருபத்தி மூணு குரோமோசோம்கள், அப்பாவனுடைய ஒரு இருபத்தி மூணு குரோமோசோம்கள், இது ரெண்டும் இணைஞ்சதுன்னா ஒரு உடல் உருவாகுது. அதுக்கு தேவையான இன்டெலிஜென்ஸ் டிஎன்ஏ அப்படின்னு சொல்கிறோம். அதுக்குள்ளே இருக்கிறது டிஎன்ஏ. இதை தான் என்னன்னு சொன்னாங்கன்னா பிரம்மா சரஸ்வதின்னு சொன்னாங்க. பிரம்மாவுக்கு யார் மனைவி? சரஸ்வதி. இவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம் விஷ்ணு, இது படைத்தல். பிரம்மா யாருங்க? ப பிரம்மா அப்படின்னா படைக்கிறவர். யார் படைக்கிறா? நம்ம தான் படைக்கிறோம். பிரம்மா தலையெழுத்தை இப்படி எழுதிட்டாரு அப்படின்னா பிரம்மா யார்? அப்பா அம்மா தான். அவங்க தான் தலையெழுத்தை நிர்ண நிர்ணயிக்கிறாங்க, வேற யாரும் கிடையாது. அடுத்தது மணிப்பூரகம், காத்தல். இது காத்தல். இவர் என்ன வேலையை பார்க்குறாரு? காத்தல் வேலையை பார்க்குறாரு. காத்தல் அப்படின்னா என்ன? உடல் உருவாயிடுச்சு, இந்த உடல் தொடர்ந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அப்போ அது காத்தல். ஸோ அப்போ இந்த உடலுக்குள்ளார வர்ற உணவை எங்கெங்க கொண்டு போகணும், அது எப்படி செயல்படணும்னு தீர்மானிக்கிறது யாரு அப்படின்னா இந்த விஷ்ணு. ஸோ உடலுக்கு தேவையானது ஏதாவது உள்ள கொண்டு வரணும்னா என்ன வேணும்? ஏதாவது கடையில் போய் வாங்கி சாப்பிடணும்ல. கடையில் போய் வாங்கி சாப்பிடணும்னா என்ன தேவை? பணம் வேணும். அதுதான் லக்ஷ்மி, லட்சுமி தேவி. விஷ்ணு கூட யார் இருக்கா? லட்சுமி தேவி இருக்காங்க. ஏன்? அவங்க தான் காசு கொடுப்பாங்க. காசு இருந்ததுன்னா சா வாங்கி சாப்பிட முடியும். வாங்கி சாப்பிட்டோம்னா வயிற்றுக்குள்ளார வந்துடும். வயிற்றுக்குள்ளார இருந்து அந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த குடலுக்கு வந்துட்டு அந்த குடல்ல இருந்து தான் ரத்த நாளங்களுக்கு போகுது. ஒன்ஸ் அங்கே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பாடி மெயின்டைன் ஆகுதா இல்லையா? இது காத்தல். அடுத்தது அழித்தல் அப்படின்னா விசுக்தி. இந்த பாயிண்ட், இந்த விசு விசுக்தின்றது என்னன்னா வந்து அது ஒரு மீட்டிங் பாயிண்ட். அங்கே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்கு, சக்தி அந்த அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அது எப்படி இந்த தொண்டைக்குழி எப்படி அழிக்கிறதாகும்? தொண்டைக்குழி எப்படி அழிக்கிறதாகும் நீங்களே சொல்லுங்க. இது ஓகே, படைத்தல் ஓகே, ஆ ஓகே, காத்தல் ஓகே, அது எப்படி தொண்டைக்குழி அழித்தலாகும்? எப்படின்னா ஒரு மனிதன் இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவனை யாரும் அழிக்கலை, கத்தியில் வெட்டலை, எதுவுமே பண்ணல, அவன் இறந்து போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி? நார்மலான வழி என்னன்னா சாப்பாடு, தண்ணி, காற்று, இது மூணு தானே. அவன் சாப்பிட்ற சாப்பாடு தான் அவன் எப்போ சாக போறான்றது முடிவு பண்ணுது. சப்போஸ் விஷமாக சாப்பிட்டான்னு வச்சிங்களேன், என்ன ஆகும்? இன்றைக்கே செத்துருவான். தண்ணி குடிக்கிறான், தண்ணி விஷத்துக்கு தண்ணிக்கு பதிலாக விஷத்தை குடித்தா என்ன ஆகும்? இன்றைக்கே இறப்பானா? காற்று விஷ வாயுவை சுவாசிச்சா என்ன ஆகும்? இன்றைக்கே இறப்பானா? இந்த மூணும் பெரிய இடம் இங்கே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டேர்மில் ஃபேரிங்ஸ் லேரிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரே பாயிண்ட் தான், சாப்பாடு சாப்பிடும்போது உணவு குழலில் போகிற மாதிரி இங்கே செட்டப் இருக்குது, அது ஓப்பன் ஆகிடும். இதே நம்ம வந்து சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா உணவு உணவு குழாய் மூடிக்கும், சுவாசிக்கிற காற்று நுரையீரலுக்கு போகிற மாதிரி ஆகும். அதனால தான் சாப்பிடும்போது பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேசி சிரிக்கும் போது காற்று வேணும், அதிகமாக காற்று வேணும். அப்போ சுவாசிக்க ஆரம்பிப்போம். சுவாசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த அதுக்குண்டான ஓப்பனிங் ஓப்பன் ஆகிடும். அந்த டைமில் நம்ம சாப்பாடு போட்டோம்னு வச்சுக்கோங்க, உணவு குழாய்க்கு போகிறதுக்கு பதிலாக காற்று குழாய்க்குள்ளார வந்து சாப்பாடு போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை தானே. ஸோ அதனால தான் நம்ம வந்து சாப்பிடும்போது பேசாதீங்க, டிவி பார்த்துட்டு சிரிக்காதீங்க, சந்தோஷமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய முழு கவனமும் அந்த சாப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சரியான இந்த இடத்துல கரெக்டான ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்கு. அதில் நம்ம ஒருவேளை விஷத்தையே சாப்பிட்டா கூட, இப்போ ஒருத்தர் வந்து ஓவராக தண்ணி போட்டார்னு வச்சிங்களேன், உடனே என்ன நடக்குதுன்னா அவர் வாமிட் எடுத்துருவார், பயங்கரமாக வாமிட் எடுத்துருவார். அது எப்படி நடக்குது? இந்த தொண்டை டிசைட் பண்ணுது, இதுக்கு உள்ளே இருந்து சக் பண்ணி வெளியே போட்டுரும், வாய் வழியாகவும் வெளியே வரும். இம்மீடியட்டாக காப்பாற்றணும்னு வச்சிங்களேன், அப்படியே வாய் வழியாக வெளியே வரணும். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சிவன் கூட சக்தி இருக்கிறாங்க, விஷத்தையே முழுங்கினா கூட தொண்டை குழியோட நிறுத்திடுவாங்க அப்படின்றது காரணம் என்ன அப்படின்னா, இங்கே உள்ளே போட்டிங்கன்னா கூட விஷத்தை போட்டிங்கன்னா கூட தொண்டை குழி வழியாக அது வெளியே தள்ளிடுவாங்க. ஸோ இதுதாங்க கான்செப்ட். சிவன், பார்வதி, பிரம்மா, விஷ்ணு, சிவன்லாம் வந்து எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. இந்த பாடிக்குள்ளார நடக்கிற இம்பார்ட்டண்ட் ஆக்டிவிட்டியை தான் இன்டெலிஜென்ட்டாக சொல்லியிருக்காங்க. நமக்குள்ளாரையும் அந்த பாயிண்ட்லாம் இருக்குது. அப்போது இதுக்கும் சைவம் அசைவத்துக்கும் என்ன சார் சம்மந்தம்? எதுக்காக இதெல்லாம் போட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க? Very good question. இதில் என்னன்னா, நம்ம சாப்பிட்றோம், ஒரு சாப்பிட்றதுங்கிறதுக்குள்ளார இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது.
இப்போ பல்லு பாருங்க, வெண்மையா கடினமா இருக்கா? எலும்பு பாருங்க, வெண்மையா கடினமா இருக்கா? அதே கண்ணு பாருங்க, கண்ணுக்குள்ளார வெறும் தண்ணி தான் அதிகம். மூளை எடுத்துக்கோங்க, வெறும் தண்ணி தான் அதிகம். அப்போ நம்ம என்னமோ சாப்பிட்றது என்னமோ என்னமோ சாப்பிட்றோம், அப்படியே நல்லா மென்று சாஃப்டா இருக்கிறது தான் சாப்பிட்றோம். எப்படி அது பல்லாகவும் எலும்பாகவும் எந்த இடத்துல எப்படி வேணுமோ எப்படி வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி போகுது அப்படின்னா, நம்ம உடலுக்குள்ளார நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அது குடல் வழியாக வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் அடையும் போது அங்கே ஒரு யூனிவர்சிட்டியே ரன் ஆகிட்டு இருக்கு. அதை தான் விஷ்ணுன்னு சொல்கிறோம். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, உள்ள வர உணவுப் பொருட்களை நீ இங்கெங்க போய் இந்த வேலை மட்டும்தானா நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறது தான் அந்த வேலை. ரத்தம் ரத்தத்துக்குள்ளார போய் எல்லாமே உள்ளே போகுது. ஆனால் எல்லா இடத்துலையும் எல்லா உணவுப் பொருட்களும் போய் உக்காந்துராது. இங்கே இன்டெலிஜென்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இங்கே பாரு, இந்த ரத்தம் எங்கே வேணாலும் போகும், நீ பயணம் பண்ணுறதுக்கு அதை உபயோகப்படுத்து. ஆனால் நீ பல்லுக்கு தான் போகணும், அங்கே போய் ஸ்ட்ராங்காக நிற்கணும், புரியுதா? அப்படின்னா அவர் பல்லை ஐடென்டிஃபை பண்ணி அங்கே போய் தான் செட் ஆவார், வேற எங்கேயும் போக மாட்டார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள்ளார போகணும்பா, ரொம்ப முக்கியமான பார்ட்டு, நீ வெறும் மேக்சிமம் தண்ணி மாதிரி தான் இருக்கணும், அங்கே போய் நீ வேலை பண்ணு அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான செல்கள் நம்ம உடம்புல இருந்து வெளியேறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி? இந்த உடல்ல வயிற்று பகுதியில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் ஒரே இடத்துல வந்து ஜாயின் ஆகுது. இது this is very important. இந்த மணிப்பூரகம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இந்த உடல்ல இயங்கிட்டு இருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் வந்து ஜாயின் ஆகிற ஒரே இடம் எதுன்னா இந்த இடம் தான். நம்ம ஒரு பொய் சொல்லிட்டோம், கண்டுபிடிச்சுவாங்களோன்னு பயப்படும் போது பார்த்தீங்கன்னா டப்புன்னு வை அடி வயிற்றுல ஒரு கலக்கம் ஏற்படும். இதே பார்த்தீங்கன்னா அடிக்க வராரு சாரு அப்படின்னு நினைச்சாவே சில பேர் ஒன்று குட்டுருவானுங்க, சில பேர் வந்து டூ பாத்ரூமே போயிடுவான். ஏன் அப்படின்னா இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் அந்த இடத்துல இருக்கு. அப்படியே அஃபெக்ட் ஆகும்போது இம்மீடியட்டாக அதுக்குண்டான ரிசல்ட்டை காட்டிடும். அப்போது நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நாலேஜ் டிரான்ஸ்ஃபர், ஒரு யூனிவர்சிட்டி, பிரம்மாண்டமான யூனிவர்சிட்டி இது வந்து அடி வயிற்றுல நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் இன்டெலிஜென்ஸ், ஒவ்வொரு அணுவுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. நீ இங்கே போய் இந்த வேலையை பண்ணு, நீ எலும்பு மஜ்ஜையா போ, நீ எலும்பா போ அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கு. நீ மூளையில் ஒரு பார்ட்டா போ, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. அதன்படி தான் எல்லாம் செயல்படும். அதனால தான் நம்ம எதை பற்றியுமே கவலைப்படலைனாலும் எல்லாமே சரியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்ற போ சாப்பாடு சைவமா அசைவமா அப்படிங்கிறது கேள்வி இல்லை.
சைவம் அசைவம் எல்லாமே மண்ணு தான். ஆனால் அது எங்க உருவானுச்சு, அதனுடைய இன்டெலிஜென்ஸ் என்னங்கிறதா இங்க முக்கியம். இப்ப தண்ணிக்குள்ளார மீன் இருக்கு, அதுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. செடி கொடிகளுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. தென் அதுக்கப்புறம் உயிரினங்களா மாறிடுச்சுன்னா அதுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஹையர் இன்டெலிஜென்ஸ் ஆக ஆக உணர்ச்சிகள் அதுக்கு ஜாஸ்தி, உணர்வுகள் அடிஷ்னல் ஆகிட்டே வருது. அப்போ எந்தெந்த உயிரினங்கள் உணர்வுகள் அதிகமாக இருக்கோ அது கிட்டத்தட்ட ஹியூமன் பீயிங் மாதிரியே செலவு பண்ண ஆரம்பிக்கும், ஒரு மனிதனை மாதிரியே செயல்படும். அப்போ அந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸோட செயல்படும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம தாவரங்களை நம்ம உண்டோம் அப்படின்னம்னா, சைவத்தை உண்டோம் அப்படின்னா அதுக்கு உணர்ச்சி நிலை கம்மி. அப்போ என்னாகும், இங்கே அடி வயிற்றுல வந்தோடனே நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆனோன்னா, ஐயா அதே மாதிரியே நான் செஞ்சிடறேன் ஐயா அப்படின்னு சொல்லி போய் அவங்கவுங்க அந்த வேலையை செய்வாங்க. அதே மாதிரி நீ போயிட்டு ஏழு நாளில் வெளியே வந்துருந்த தம்பி அங்கேயே உக்காந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னா ஓகே ஜி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு ஏழு நாளில் திரும்பி வேலையை போயிடுவார். ஆனால் உணர்ச்சி நிலை அதிகமாக அதிகமாக நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். இங்கே பார்ப்பா நீ இந்த வேலையை தான் பண்ணும் அப்படின்னா அவர் தான் ஏற்கனவே நிறைய சிந்திக்கிறவராச்சே, சிந்திக்கிறதுனால தானே உணர்ச்சி நிலை அதிகம். அவர் என்ன பண்ணுவார், ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிடுவார் ரத்தத்துக்குள்ளார. அவர் போய் என்ன நாலேஜ் நம்ம உடம்புல கொடுத்தோமோ அதை தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து எதிர்பார்க்க முடியாது. இதுதான் ஒரே ஒரு பிரச்சனை. அப்போது எந்தெந்த உயிரினங்களுக்கு உணர்ச்சி நிலை அதிகமாக இருக்கோ, மனிதனுடைய ஆக்டிவிட்டியை அக்யூரேட்டாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கோ, அந்த உயிரினங்களை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சைவம் சாப்பிட்றோமா அசைவம் சாப்பிட்றோமாங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் அதுக்கு நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆனதை கேட்டுக்கிட்டு அது கரெக்டாக அதே மாதிரியே நடக்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடலுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா பாதி நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கும், பாதி அது அது இஷ்டத்துக்கு ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ என்னாகும், இந்த உடலுக்குள்ளார நமக்கு எதிராகவே வேலை செய்கிற கிருமிகள் உருவாகிக்கிட்டே தான் இருக்கு. யாருடைய உடலில் அதிகமான கிருமிகள் உரு உருவாயிடுச்சோ, எதிர்ப்பு கிருமிகள் உருவாயிடுச்சோ, அப்போவும் நம்ம சாக மாட்டோம், உயிரோடு தான் இருப்போம். ஆனால் அந்த கிருமிகள்லாம் என்ன பண்ணும்னா, எப்போ இவன் வந்து கொஞ்சம் அசருவான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அசந்தா அட்டாக் பண்ணிடும். அதில் முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான விஷயங்களை அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எதுவாக சொன்னாங்கன்னா பசுமாடு. இந்த பசுமாடு என்ன பண்ணுன்னா, மனிதன் என்னெல்லாம் சிந்திக்கிறானோ அது அட்டகாசமாக அதுக்கு புரிஞ்சுக்கும். அதனால தான் மாடுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கன்னு ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அடுத்தது பாம்பு. பாம்பு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ். அதுவும் நல்ல பாம்பு கோப்ரா அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இன்டெலிஜென்ட், மனிதன் மாதிரியே செயல்படக்கூடிய அளவுக்கு அதுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அதனால பாம்பை சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி நாய், நாயை நம்ம சாப்பிட மாட்டோம். ஏன்னா நாய்க்கு வந்து அவ்வளவு புரியும். அது நீங்கள் நாயை வளர்த்துருந்தீங்கன்னா, ஒருவேளை நாயை எதிர்காலத்தில் பார்க்க போறீங்களா இல்லையான்னு தெரியல, ஒருவேளை நீங்கள் பார்த்து பழகி வளர்த்துறீங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும். அந்த நாய் அப்படிங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுலாம் அதுக்கு ரொம்ப கிளியர் கட்டாக புரிஞ்சிடும் கொஞ்ச நாளையில். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த காகம், காக்கா கறியை மட்டும் நம்ம சாப்பிட மாட்டோம். ஏன்டா அப்படின்னா இந்த காகங்களுக்கு அவ்வளோ இன்டெலிஜென்ஸ் இருக்குது. உன்னை பார்த்த உடனே டே இவன் நல்லவனா கெட்டவனான்னு புரிஞ்சிடும். இவன் நமக்கு நல்லது செய்வானா இல்லை கெட்டது செய்வானா டக்குன்னு புரிஞ்சிட்டு போயிடும். சில பேர் வச்சா மட்டும்தான் காகம் சாப்பிடும், சில பேர் வச்சா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ் இருக்கோ, அதுக்கு உணர்ச்சி நிலைகள் அதிகமாக இருக்கோ, அதை அவாய்ட் பண்ணி வச்சாங்க. ஸோ பைபிள் என்ன சொல்லுது? எல்லாத்தையும் சாப்பிடு, ரத்தத்தை தவிர அப்படின்னு சொல்லுது. ஆனால் அதையும் ஃபில்டர் அவுட் பண்ணி இதுதான் ஹையஸ்ட் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறான். இதை எப்போ பைபிள் வருவதற்கு முன்னாலேயே நம்ம முடிவு பண்ணி இதை தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எதுவும் எல்லாத்தையும் சாப்பிடுவோம், ஆனால் சில விஷயங்களை ஒதுக்கி வைப்போம். அதனால் சில விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பிட்டுக்கிறோம். அது ஏன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்டெலிஜென்ஸை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதை அக்செப்ட் பண்ணி நம்ம உடம்புல அது கரெக்டாக அது ஃபங்க்ஷன் ஆகணும். அப்படி ஆகலை அப்படின்னா அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்ம சாப்பிட்றது என்னன்றது முக்கியம் இல்லை, முக்கியமாக கவனமாக எதில் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாள் சாப்பிடும் போதும் அது வந்து ஒரு ரெண்டு நாள் கூட ஆகலாம். நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு நாளைக்குள்ளார ஏதாவது ரியாக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம கூர்ந்து எதனால் இப்படி இருக்கும்னு ஒரு யோசித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நமக்கே தோணும், ஆ இந்த உணவை சாப்பிடும் போதே லேசாக ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால் இனிமேல் அந்த உணவை சாப்பிட வேண்டாம். சின்ன குழந்தையா இருக்கும்போது எதை கொடுத்தாலும் ஒத்துக்கும் பாடி. ஆனால் ஒரு ஏஜுக்கு மேலே போக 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 என்ன ஆகும்னா இந்த பாடி ஒரு சில விஷயங்களை ஒதுக்கும். இங்கே வரும்போது ஒரு கொமட்டல் ஏற்படும். மீறி உள்ளே போச்சுன்னா மறுபடியும் வாந்தியாக வரும். அதுவும் மீறி உள்ளே போச்சு அப்படின்னா உடல் சரியில்லாமல் போகும். அப்போது அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை அந்த நேரத்தில் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஸோ சைவமா அசைவமாங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை. அது எந்த அளவுக்கு நம்ம உடலில் போய் செயல்படுது, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டோட செயல்படுது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ லோயஸ்ட்டு இன்டெலிஜென்ட்டாக இருக்கிற உயிரினங்கள் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு அப்படியே ஃபிட் ஆகும். ஆனால் ஹையர் லெவலில் போக போக அதை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம் கண்டிப்பாக வரும். அப்போது ஒரு ஏஜுக்கு மேலே கண்டிப்பாக அது நம்ம உடம்புக்கு ஒத்து வராது. அசைவம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒத்து வராது. அந்த நேரத்தில் நம்ம அதிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. நன்றி.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.